இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு ஸ்நாக்ஸ் தான். அதுவும் ஒரு ஸ்வீட்டு. இது வந்து நம்ம எத்தனை நாள் செஞ்சு வச்சாலும் கெட்டு போகாமல் அப்படி இருக்கும். நம்ம செஞ்சு வச்சு அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, நான் ரெண்டு கப் மைதா மாவு போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கிளறி விட்டு ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம்ல எண்ணெய், அந்த எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் தாராளமாக விட்டுருக்கேன். அது ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். அந்த மாவு எண்ணெய் உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கை கையை வச்சு பிசைஞ்சு எடுக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நம்ம சப்பாத்திக்கு மாவு எப்படி பிசைவோம் அதே மாதிரி நல்லா உருட்டி எடுக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா சாஃப்டான பதத்துக்கு நம்ம அதை வந்து மைதா மாவு நல்லா உருட்டி எடுக்கணும். உருட்டி எடுத்ததுக்கப்புறம் அதை ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து திறந்து பார்த்ததுக்கப்புறமும் மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு மாவு எடுத்து நல்லா ஒரு இந்த மாதிரி ஒரு அழுத்தி பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவு எடுக்கணும். நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம ஒரு சப்பாத்திக்கு எப்படி எடுப்போம் அது அதோடு கொஞ்சம் கம்மியாக எடுத்து நல்லா உருட்டி நல்லா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா அப்படி சுற்றி சுற்றி நல்லா பிசைஞ்சு நல்லா அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக கொண்டு வரணும். வெடிப்பு விழாத அளவுக்கு சாஃப்டாக கொண்டு வரணும். கொண்டு வந்து உருட்டினதுக்கப்புறம் கையில் வச்சு நம்ம வந்து அதை வந்து இந்த இந்த மாதிரி உருட்டணும். லைட்டாக எல்லா பக்கமும் சமமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒன்று போல் சை சேம் பதத்துக்கு நல்லா உருட்டணும். மாவு நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணாலும் பண்ணிக்கிடலாம், இல்லை இதே சைஸ் எடுத்தாலும் எடுத்துக்கிடலாம். நல்லா ஒன்று போல் வர்ற மாதிரி இருக்கிற மாதிரி எல்லா மாவையும் நம்ம இந்த மாதிரி திரட்டி வச்சுக்கிடணும். அதுக்கு பிறகு நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் லேசாக சூடேறினதுக்கப்புறம் அந்த அதை செஞ்சு வச்ச மாவை வந்து ஒன்று ஒன்றா நம்ம அதை வந்து உள்ளே இறக்கிடலாம். இது போட முடியுமோ அத்தனை இதுவும் போட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா மெதுவாக தான் வேகணும். ஃபுல்லாக நம்ம வச்சுருந்தோம்னா மல மலன்னு வெளியே கருகிரும், உள்ளே வேகாது. அதனால் நம்ம ஸ்டவ்வை வந்து ஸ்லோவில் வச்சுட்டு மெதுவாக வந்து அப்படியே பரட்டி பரட்டி போட்டுகிட்டே இருக்கணும். நாலு பக்கமும் சுற்றி சுற்றி பரட்டி பரட்டி போட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் அது எல்லா பக்கமும் ஒன்று போல் வேகும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். எல்லா பக்கமும் நல்லா பொன்னிறமாக எழுந்துட்டு பார்த்துங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டவ்வில் ஒரு பொருக்காஞ்சட்டி வச்சுருக்கேன். நம்ம மாவு எடுத்த கப்புக்கு ஒரு கப் சீனி எடுத்திருக்கேன். அதே கப்பில் கால் கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி இந்த சீனியை வந்து நல்லா கரைய விடணும். கரைஞ்சி நல்லா சீனி வந்து நல்லா முறை கூடி கொதித்து வரணும். அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரட்டும். இன்னும் நல்லா நுர கூடி வருதா? வந்ததுக்கப்புறம் நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும். கலக்குனதுக்கப்புறம் நம்ம அந்த பொரித்து வச்சுருக்கோம்ல, நம்ம மாவு பொரித்து வச்ச ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் எடுத்து அது உள்ளே நம்ம இருக்கிற இதெல்லாம் எல்லாமே அது உள்ளே நம்ம ஒன்றா போட்டுடலாம்.
நம்ம செஞ்சு வச்ச உருண்டை எல்லாத்தையுமே எடுத்து நம்ம வந்து உள்ளே போட்டுட்டு நல்லா அப்படியே ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு வந்து இந்த ப பதமெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. நமக்கு அந்த நுர கூடி வந்த உடனே நம்ம உள்ளே போட்டுடலாம். அப்படியே போட்டு போட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்ட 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 நம்ம அந்த அது வந்து எல்லாம் நல்லா வற்றி வரும். அந்த தண்ணீர்லாம் வற்றி வந்து நம்ம வந்து சீனி வந்து இந்த பாகு பதம்லாம் இல்லை, அதனால் நம்ம இப்போ அப்படியே கிண்ட கிண்ட வற்றி வர வர அந்த சீனிலாம் நல்லா உறைஞ்சி வரும். இந்த மாதிரி உறைஞ்சி அந்த மாவில் நம்ம அந்த செஞ்ச அந்த உருண்டையில் அது அங்கங்கே பிடிச்சிக்கிடும். சீனி வந்து நம்ம அடுப்பில் வைக்க வைக்க அந்த ஹீட்டுக்கு வந்து அப்படியே நம்ம இதாகிரும். இது வந்து எப்படின்னா நம்ம வந்து இனிப்பு காரச்சேவு சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி அந்த பக்குவத்துக்கு அது வரும். இதே மாதிரி நம்ம வச்சு மெதுவாக வச்சு இப்போ கிண்டி எடுத்துக்கிட்டே இருக்கணும். சீனி வந்து நம்ம சட்டிலலாம் பிடிக்கும். அதனால் நம்ம நல்லா அதை கரண்டியை வச்சு எடுத்து எடுத்து விட்டு விட்டு இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம கொண்டு வந்துடணும். கொண்டு வந்ததுக்கப்புறம் அது வந்து நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஆற வச்சு நம்ம எடுத்துடணும். ஆற வைக்க சட்டிலே வச்சிடணும். அது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றணும். பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது வந்து பார்க்கும்போது நம்ம அந்த சொல்லுவோம்ல அந்த கார இனிப்பு சேவு, அதே அந்த ஸ்டேஜில் இருக்கும். ஆனால் நம்ம வந்து இது இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி போடுறோம். இது வந்து ரொம்ப சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா வெளியே வந்து சீனியாக இருந்தாலும் உள்ளே வந்து நமக்கு சீனி சேர்க்கல. அது மாதிரி உள்ளே வந்து மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். பிச்சாலே பாருங்கள் சாஃப்டாக வரும். உள்ளே நல்லா மைதா மாவுங்கும்போது நல்லா வெந்து நல்லா இருக்கும். சாஃப்டான பதத்து இருக்கும். வெளியே வந்து இந்த இனிப்பு சுவையோடு இருக்கும்போது நம்ம சேர்ந்து சாப்பிடும்போது அது வேறு ஒரு டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப வச்சு ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.